வணக்கம். கும்ப ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற எட்டாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதன்கிழமை மாலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் கடக ராசியில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று அமருகிறார். கும்பராசியான உங்களுக்கு கடக ராசி என்பது ஆறாம் ராசி. ஆறாம் ராசியில் குரு பகவான் அமருகிறார் என்றாலே மிக கவனமாக இருக்க வேண்டும் கும்பராசி. ஏழரை சனியில் பல வகையான கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்ற கும்பராசி, தொடர் துன்பங்களை அள்ளி கொடுத்து வந்த ராகு கேதுக்கள், ஏதோ பேருக்கு ஒரு நாலஞ்சு மாதம் நன்மைகளை செய்து வந்த குரு பகவான். கும்பராசிக்காரர்கள் குழப்பமில்லாமல் பல வகையான நற்காரியங்களை செய்து மனசுக்கு சந்தோஷத்தை அவர்களாகவே அதை அமைத்து கொள்கின்ற ஒரு ராசி. கும்பராசிக்காரங்க யாரையுமே மன கஷ்டப்படுற அளவுக்கு பேசுகிறதும் கிடையாது, மற்றவங்களை துன்புறுத்தி பார்ப்பவர்களும் கிடையாது. எதற்காக இவ்வளவு கஷ்டங்களாக இருந்தது என்றால், சனி பகவானை பற்றி நீங்கள் இதனால் வரையில் சரியாக தெரிந்து கொள்ளாமல் இருந்ததாக இருக்கலாம். ஒன்று, ராகு கேதுக்கள் எந்தெந்த பாவத்தில் அமரும்போது படுபாதகத்தை செய்வார் என்பதை தெரியாமல் இருந்திருக்கலாம். இரண்டு, குரு பகவான் உங்கள் ராசிக்கு யோக அதிபதியும் தனக்காரகனுமாக வருவார். அது என்ன யோக அதிபதி தனக்காரகன் கேட்டிங்கனாக்கா, உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி மீன ராசியினுடைய அதிபதி குரு பகவான் ஆட்சி அமைப்பார். யோக அதிபதினாக்கா உங்கள் ராசிக்கு பதினோராம் ராசி தனுசு ராசி, குரு பகவானின் ராசி. யோக அதிபதியும் தனக்காரகனும் ஆன குரு பகவான் அவர் நல்ல இடங்களில் வரும்போதெல்லாம் திடீர் தனலாபம், தொழிலில் வளர்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம், பொருளாதாரத்தில் உயர்வு, செய்யும் தொழிலில் பல வகையிலும் நற்பலன்களை அள்ளித் தருவார். இதே குரு பகவான் தான் உங்கள் ராசிக்கு ஆறாம் ராசி என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் உச்சம் பெறுவார். ஆட்சி பெற்று அமரும்போது நன்மைகளை செய்கின்ற குரு பகவான் உச்சம் பெற்று அமரும்போது பாதகத்தை செய்வதற்கு தயங்க மாட்டார். இதனால் வரைக்கும் ஏழரை சனியாக இருக்கட்டும், ராகு கேது சரியில்லாமல் இருக்கட்டும், ஒரு நாலஞ்சு மாதமாக மன நிறைவு ஓரளவுக்கு கிடைத்ததற்கு காரணம் குரு பகவான் தான். இப்பொழுது அவர் ஆறாம் இடத்தில் அமருவது நோய், கடன், பகை, எதிர்ப்பு. ஆறாம் இடம் என்பது பாவ கிரகங்களுக்கு, அதாவது சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுக்கு மிகவும் சிறப்பான இடம். இதே கிரகங்களுக்கு பதினோராம் இடமும் சிறப்பு தான். ஆனால் இப்போ உங்களுக்கு ஏழரை சனி, அது குடும்ப சனியாக இருப்பது ஓரளவுக்கு நன்மைகளை தந்தாலும் பெரிய வெற்றின்னு சொல்லிவிட முடியாது. ஏழரை சனி முழுசாக விலகினா தான். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், ஆறாம் இடத்தில் வந்தால் பல வகையான அவஸ்தைகளை சந்தித்தே ஆக வேண்டும். இதில் ஒரு முக்கியமான நல்ல விஷயமும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏழரை சனியில் வந்து ஜென்ம சனியை சந்திச்சிட்டிங்க. ஜென்ம சனி தான் மிகவும் கொடியது, கொடூரமானது. அது மட்டும் இல்லை, எட்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கும் போதும் பல வகையான கஷ்டங்களை அனுபவித்து ஆக வேண்டும். அதிலிருந்தும் நீங்கள் தாண்டிட்டீங்க. இப்போ இருப்பது குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து மாறுகின்ற காலம் உங்களுக்கு மிகவும் பொற்காலமாகவே அமைவதற் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் உங்களுக்கு வருகின்ற எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிசாரம் பெற்று, அதிசாரம் என்னன்னு தெரியுங்களா? அதிவேகமாக தனது உச்ச வீட்டுக்கு செல்வது. இதுலேயாவது ஒரு வருஷம் இருப்பாரா? கட்டாயம் இருப்பார். அதிசாரம் பெறுவதற்குத்தான் ஆறு மாதம் ஏழு மாதத்திலே ஆயிடுவார். ஒரு சில நேரத்தில் இன்னும் அதிகமாகவும் குறைந்து கூட ஆகுவார். ஆனால் இப்பொழுது ஒரு வருடம் ஆறாம் இடத்தில் இருப்பார். ஆனால் ஒரு வருஷம் பூரா குரு பகவான் எப்பவுமே ஒரே ராசியில் இருந்து பலன்களை கொடுத்ததாக இதுவரையில் கிடையாது.
ஒரு நாலு மாதம் அதிகப்படியான நன்மைகளை கொடுப்பார், இல்லை அஞ்சு மாதம் கொடுப்பார். அதற்கு பிறகு வக்கரம் பெற்று விடுவார். வக்கரம் பெறும்போது நன்மைகள் நடக்கும். வக்கரம் என்றால் பின்னோக்கி செல்வது, அதிசாரம் என்றால் அதிவேகமாக முன்னோக்கி செல்வது. ஜோதிடத்தில் பல வகையான கருத்துக்களும் விளக்கங்களும் இருந்தாலும் ஆறாம் இடத்தில் இருப்பதை மட்டும் நினைத்து கொண்டு உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஆறாம் இடத்தில் வந்தால் நோய், கடன், பகை, எதிர்ப்புன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஜாதகத்தில் தசா சரியில்லாதவர்களுக்கு அது எந்த தசா நடக்கிறதோ, நீங்கள் கும்பராசி கும்ப லக்னமாக இருக்குமா? ஒரு சிலருக்கு இருக்கும், மற்றவங்களுக்கு மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், விருச்சக லக்னம், தனுசு லக்னம், மகர லக்னம் வருது இல்லையா? அந்த மாதிரி மீன லக்னமும் வரும். அந்த மாதிரி இந்த பனிரெண்டு லக்கினங்களில் ஏதாவது ஒரு லக்கினத்தில் பிறந்து ராசியை கும்பராசியாக வாங்கியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு சிலருக்கு கும்ப லக்னம் கும்ப ராசியாகவே அமையும். அப்படி அந்த எதை எந்த லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்களோ அந்த லக்கினத்திலிருந்து பார்க்கும்போது இப்பொழுது உங்களுக்கு எந்த கிரகத்தினுடைய தசா நடக்கிறது என்பது தான் உங்களுக்கு நடக்கக்கூடியது நன்மையா தீமையா என்பதை முடிவு செய்யும். எல்லா கெட்டதும் நடந்தாச்சு, இதுக்கப்புறம் புதுசாக ஒரு கெட்டது வரப்போகிறதுனாக்கா அதை பற்றி நான் கவலைப்படுற மாதிரியே இல்லை என்கின்ற மனநிலையில் தான் கும்பராசிக்காரர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. எதுக்காக இவ்வளவு துல்லியமாக சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏழரை சனினா சாதாரண விஷயங்களா? சனி பகவான் ஏழரை சனியாக வந்து போனாலே முப்பது ஆண்டுகள் வரைக்கும் மனதில் நிற்கும். அந்த மாதிரி நடந்துட போகுது. கொஞ்சம் ஏமாந்தோம், அவ்வளோ சிக்கலில் மாட்டிக்கிட்டோம், இனிமே இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு உண்டான வழியை தான் தேடணுன்ற பயம் தானாகவே வந்து பற்றி கொள்ளும், ஓட்டிக்கொள்ளும். அப்படி இருக்கும்போது கும்பராசியான உங்களுக்கு ஆறாம் இடத்தில் வரும்போது கடந்த ஆண்டுகளில் அனுபவிக்காத கஷ்டங்களா என்கின்ற விரக்தியான வார்த்தைகள் கூட ஒரு சிலருக்கு வரலாம், வரும். இருந்தாலும் முன்னெச்சரிக்கை அவசியம். ஆறாம் இடம் என்பது பொருளாதாரத்தில் பின்னடைவு, கடன் தொல்லை, நோயின் தொல்லை, அது மட்டும் இல்லாமல் குடும்பஸ்தான அதிபதி தான் ரெண்டாம் இடத்துக்கு போ ரெண்டாம் இடத்து அதிபதி தான் ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. அப்படி போகும்போது குடும்பத்தில் பல வகையான பிரச்சனைகள் உருவாகும். ஆனால் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தால் பல வகையிலும் அதிலிருந்து மீண்டு வந்துடலாம். ஒன்றாச்சு. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை கடந்தாலே போதும், அடுத்தது நற்பலன்கள் தான் உங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ராகு கேதும் பயிற்சி ஆகிடுவார். இந்த ஓராண்டுக்கு பிறகு குரு பகவானும் பயிற்சி பெற்றுவார். அதுக்கப்புறம் தொடர் நன்மைகளும் ஆண்டுதோறும் பெறலாம். ஒரு வருஷம் கெட்டதாக இருந்தாலும் மறு வருஷம் நன்மைகள் நடக்க ஆரம்பித்து விடும். சிறிதான கஷ்டமாக இருந்தால் கூட குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவது, நவகிரகத்தை வலம் வந்து வணங்கி வருவது, இதை செய்து வந்தாலே போதும், கும்பராசிக்காரர்களுக்கு தீய பலன்கள் விலகி நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.